அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சித்தர்தாசன். குரு பெயர்ச்சியினுடைய சிறப்பு பலன்கள் இந்த ஒரு வருட காலத்திற்கு என்ன விதமான பலன்கள்லாம் நடக்கும் அப்படின்றத மிதுனம் ராசி மற்றும் மிதுனம் லக்கணத்திற்கு உண்டான பலன்களை நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். நான் உங்கள் சித்தர்தாசன். பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜோதிடம் குறித்த ஆலோசனைகள் அல்லது சந்தேகங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனுக்குடன் பதில் சொல்கிறேன். 2024வது வருடம் மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் 5:21 இது நாள் வரைக்கும் மேஷம் ராசியில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் ரிஷபம் ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். இந்த ரிஷபம் ராசி மிதுனத்திற்கு 12ஆம் இடம். இப்போ 12ஆம் இடத்துல குரு வரலாமா? பொதுவாகவே சுபக்கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் 3, 6, 8, 12ஆம் இடத்துல போயிட்டு மறையக்கூடாது அப்படிம்பாங்க. இப்போ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நாம் நிம்மதியாக இருக்குமா அப்படின்னா இல்லை. சந்தோஷமாக வாழ்கின்றோமா? இல்லை. போராட்டம் மிகுந்த வாழ்க்கை, ஏமாற்றங்கள் மிகுந்த வாழ்க்கை, நம்மை புரிந்து கொள்வதற்கு யாருமே இல்லையா அப்படின்னு கேள்விக்குறியோடு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் 12ஆம் இடத்துல குரு வந்தால் என்ன செய்வார் அப்படின்னா, ஜென்மராமர் வனத்திலே சீதையை விடுத்ததும், தீதில் ஒரு மூன்றிலே வாலி பட்டமிழந்து போம்படியானதும், ஈசன் ஒரு பத்திலே தலையோட்டினில் இறந்துண்டதும், தர்மபுத்திரர் நாளிலே வனவாசம் அப்படி போனதும், சத்திய மாமுனி ஆறிலே இரு காலிலே தலை பூண்டதும், வன்மையுற்றிர ராவணன் முடி 12இலே வீழ்ந்ததும், மன்னுமா குருசாரி மாமணி வாழ்விலாதரும் என்பவே. அதாவது 1, 3, 10, 4, 6, 12 ஆகிய இடங்கள் குரு பகவான் பாதகம் செய்யக்கூடிய இடங்கள் அப்படிங்கக்கூடியது தான் ஜோதிட சாஸ்திரம். பொதுவாகவே குருவானவர் மேஷ ராசி, கடகராசி, சிம்மம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் நிறைய நல்லது செய்வார். ஆனால் இந்த மிதுன ராசி, மகர ராசி இவர்களுக்கெல்லாம் பெரிய அளவில் ஏதாவது நல்லது செய்கிறாரா அப்படின்னா இல்லை அப்படின்றத நாம் எடுத்துக்கணும். அந்த படியில் இப்போ குரு பகவான் 12ஆம் இடத்துல இருந்துட்டு தன்னுடைய 5ஆம் பார்வையாக மிதுன ராசிக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானத்தையும் தாயாருடைய ஸ்தானத்தையும் தன்னுடைய மனதில் எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக எடுக்கணுமா குழம்பிட்டே இருக்கணுமா அப்படின்றதுக்கு உண்டான காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய அந்த 4ஆம் இடத்தையும், தன்னுடைய 7வது பார்வையாக 6ஆம் இடத்தையும் ருணம் சத்ரு ரோகஸ்தானத்தையும், 9வது பார்வையாக 8ஆம் இடத்தை தன்னுடைய கௌரவத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய இடத்தை, அல்லது பெண்களாக இருந்தால் தன்னுடைய கணவரையும் கணவருடைய ஆயுள் ஆரோக்கியத்தையும் நிர்ணயம் செய்யக்கூடிய இடத்தையும் இந்த குரு பகவான் பார்க்கிறார்.
பொதுவாக ஒரு பலன் பார்க்கும் பொழுது சுகங்கள் கூடும் அப்படின்றோம். ஏன்னா 4ஆம் இடத்தை போயிட்டு பார்க்கிறார் இல்லையா? தாயாருக்கு இது நாள் வரைக்கும் இருந்து வந்த ஆரோக்கிய குறைபாடுகள் அகலும். உங்களுடைய மனதில் இருந்த குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். சுகமான வாழ்க்கை என்பது கிடைக்கும். அப்போ 4ஆம் இடம் அப்படின்றதுனால வீடு கட்டக்கூடிய யோகம், அது புதனுடைய வீடு அப்படின்றதுனால விவசாய விளைநிலங்கள் வாங்குவதற்குண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் அந்த 6ஆம் இடத்தை விட்டு பார்க்கிறார் இல்லையா? இந்த 6ஆம் இடத்தை பார்க்கின்ற போது மனதில் இருக்கக்கூடிய அந்த சஞ்சலங்கள், முன்ஜென்ம பாவத்தை கர்மாவை சரி செய்து கொள்வதற்கு தேவையான ஆன்மீக பயணங்கள், குலதெய்வத்தினுடைய வழிபாடுகள், இது செய்வதற்குண்டான காலகட்டமாக அந்த காலகட்டம் அமையும். 8ஆம் இடத்தை போயிட்டு பார்க்கறதுனால கௌரவம் மேலோங்கி நிற்கும். இதனால் வரைக்கும் உறவுக்காரர்கள் கூட உங்களை எல்லாம் விமர்சனம் செய்திருப்பார்கள். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் கூட உங்களை எள்ளி நகையாடி இருப்பார்கள். நீங்கள் யாரெல்லாம் நம்புனீங்களோ அவங்கெல்லாம் கைவிட்டிருப்பாங்க. அப்போ கௌரவம் மேலோங்கும், நம்பிக்கை கூடும், புகழ் கூடும். உங்களுடைய பெண்களாக இருந்தால் உங்களுடைய கணவருக்கு ஏற்பட்ட ஆரோக்கிய குறைபாடுகள், அந்த அச்சுறுத்தல்கள்லேருந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கும், மருத்துவ செலவு குறையும். ரைட், ஓகே, இதெல்லாம் பொதுவான பலன் தான். ஆனால் ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு உலாவுவது, சஞ்சாரம் செய்வது, பொருள் வரவை காட்டிலும் செலவுகள் கூடும் அப்படின்றது தான் சாஸ்திரங்கள் சொல்கிறது. உங்களுடைய உடல் நலத்திலும் மனநலத்திலும் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். 12ஆம் இடத்துல போயிட்டு இல்லையா? அப்போ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வரும். வருகின்ற பணத்தை மருத்துவமனைக்கு கொடுக்கணுமா அல்லது தன்னுடைய மனதை தெளிவாக வைத்து உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டுமா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக அந்த 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் போயிட்டு குரு பகவான் இருக்கிறதுனால மக்களால் மன அமைதி குறைவு உண்டாகும் அப்படின்றத சாஸ்திரங்கள் சொல்லுது. அப்போ மக்களால் அப்படின்னா பொதுமக்களால் இல்லை, உங்களுடைய குடும்பத்தில் மக்கள் அப்படின்னாவே இந்த மதுரை பக்கம்லாம் பார்த்துருக்கீங்களா? என் நான் பெத்த மக்கா அப்படிம்பாங்க. மதுரையா திருநெல்வேலியான்னு தெரியல, நான் பெத்த மக்கா. அப்போ தன்னுடைய குழந்தைகளை குறிக்கும். அப்போ குழந்தைகளால் மன ரீதியான வேதனைப்படுவதற்குண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். இந்த ஒரு வருட காலத்திற்கு எப்போ மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அடுத்த குரு பெயர்ச்சி வர்ற வரைக்கும் குழந்தைகளுடைய நடத்தையில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். குழந்தைகள் செல்போன் பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எல்லாமே ஸ்கூலில் இருக்காங்க, ஆன்லைனில் தான் கிளாஸ் எடுக்கிறாங்க, ஆன்லைனில் தான் ஹோம்ஒர்க் வருது, ப்ராஜெக்ட் ஒர்க் வருது, அப்போ குரூப் ஸ்டடி அப்படின்னு ஒன்று வருது. இதெல்லாம் இருக்கிறதுனால கூச்சப்படவே வேண்டாம். உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும். அதன் காரணமாக உங்களுக்கு மன ரீதியான சஞ்சலம் இல்லாமல், போராட்டங்கள் இல்லாமல், குழப்பங்கள் இல்லாமல் வாழணும் அப்படின்னா அந்த குழந்தைகளுடைய செல்போன், அது ஆண் குழந்தையாக இருக்கட்டும் அல்லது பெண் குழந்தையாக இருக்கட்டும், குழந்தைகளுடைய செல்போனை வாங்கி நோண்டி பார்த்துட்டு எனக்கு நேரம் ஹோம்ஒர்க்கு பண்ணணும் அப்படின்ற உத்தரவை இந்த ஒரு வருட காலத்திற்கு நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் உங்களுடைய குழந்தைகள் மகன் அல்லது மகளை பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும் என்கிறது சாஸ்திரம். ஏன்னா நான் இதை பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, இது ஒரு எச்சரிக்கைக்காக, உங்களுடைய கவனத்திற்காக. இப்போ வெள்ளம் வந்ததுக்கு பிறகு அணை போடுவதை விட இந்த கூடா நட்பு கேடாய் விளையும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி என் புள்ள நல்ல புள்ள தாங்க, கூட இருந்த பிள்ளைங்க தாங்க இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கோவில் கோவிலாக போய் சுற்றுவதை விட முன்கூட்டியே அதற்குண்டான அந்த என்ன விதமான நடவடிக்கை எடுக்கணுமோ அதை போன்ற நடவடிக்கை எடுத்துக்கொள்வது நல்லது. அதே மாதிரி நாம் வைத்த பொருளை வைத்த இடத்துலையே வைக்கணும் அப்படின்னா, ஒரு பொருளை எடுக்கிறோம், அந்த எடுக்கிற பொருளை எடுத்த இடத்துலையே வைக்கணும். இது நாள் வரைக்கும் இருந்தது வேறு. இந்த காலகட்டங்களில் ஞாபக மறதி ஏற்படுவதற்கு, வயிற்று உபாதைகள் ஏற்படுவதற்குண்டான காலகட்டமாக இருக்கும். அப்போ நேர நேரத்துக்கு சாப்பிடணும், ஆரோக்கியமான உணவை சாப்பிடணும், நல்லதை சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும், நல்லவற்றையே சாப்பிட வேண்டும். அந்த மேல்நாட்டு உணவுகள், கெமிக்கல் கலந்த உணவுகளில் நாம் கவனம் செலுத்தக்கூடாது. இப்போ நமக்கு வயிறு உபாதையை தாண்டி இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி உறவில் சிக்கல் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்போ என்ன பண்ணணும்? கணவன் மனைவி உறவில் சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா, குரு பகவான் நிற்கிறது சுக்கிரனுடைய வீடுன்றதுனால நீங்கள் ஆண்களாக இருந்தாலும், மிதுனம் ராசியைச் சேர்ந்தவர்கள் அல்லது மிதுனம் லக்கணத்தைச் சேர்ந்தவர்கள், நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரி, மற்ற பெண்களிடம் நீங்கள் கவனமாக பழக வேண்டும். அது அக்காவாக இருக்கட்டும், தங்கையாக இருக்கட்டும், எதிர் வீடாக இருக்கட்டும், பக்கத்து வீடாக இருக்கட்டும், சித்தியாக இருக்கட்டும், அத்தையாக இருக்கட்டும், என்ன உறவு முறையாக இருந்தாலும் கூட பெண்களிடம் பழகும் பொழுது அவர்களுடைய ரகசியத்தை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்வதோ அல்லது உங்களுடைய குடும்ப கஷ்டத்தையோ அல்லது ரகசியத்தையோ மற்றவர்களிடம் சொல்வதோ உங்களுக்கு பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் வேலை பார்க்கின்ற இடங்களில் கூட சக ஊழியர்களிடம் பழகும்போது பெண் ஊழியர்களிடம் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தான் இந்த பதிவில் நான் சொல்லக்கூடியது. சரி, இதற்கெல்லாம் பரிகாரங்கள் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. மழை வருதுன்னா கொடை பிடிக்கிறோம். முள்ளும் கல்லும் நிறைந்த பகுதி அப்படின்னு சொன்னால் ஒரு பாதரட்சை, காலணி, செருப்பு அணிந்துட்டு போகிறோம் இல்லையா? அது மாதிரி பரிகாரங்கள் என்பது இருக்குது. என்ன பரிகாரங்கள்? திருச்சி அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் சென்று அந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை விடிகாலை நேரத்தில் விஸ்வரூப தரிசனம் பார்க்கணும். குடும்பத்தோடு போகிறது நல்லது.
அதை தவிர திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது அல்லது திருச்செந்தூர் முருகர் ஆலயத்தில் ஒரு நாள் இரவு தங்குவது, குடும்பத்தோட ஆலயத்தில் தங்குறது. அது ஆலயத்தில் தங்குறதுனா பக்கத்தில் போயிட்டு ரூம் போட்டு தங்குறது இல்லை, அந்த கோவிலுக்கு சொந்தமான வளாகத்திலேயே படுத்து தூங்குறது. காலையில் எழுந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய கொடி மரத்தினுடைய பூஜையில் கலந்து கொள்ள. திருச்செந்தூர் கோவிலில் எத்தனையோ விசேஷங்கள் இருந்தால் கூட கொடிமர பூஜை என்பது ஒரு அளவு கடந்த விசேஷம். அந்த கொடிமரத்தினுடைய பூஜையில் கலந்துகிறது. இதற்கும் மேலே நீங்கள் நினைக்கின்ற பொழுதெல்லாம் குலதெய்வத்தினுடைய வழிபாடை செய்வது, இதெல்லாம் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடி மிக கவனமாக இருக்க வேண்டும். ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடியவர்கள் பில்டிங் கட்டி நம்ம விற்கணும் அப்படின்பதை இந்த நேரங்களில் ஒரு முறைக்கு பல முறை அலசி ஆராய்ந்து யோசித்து பார்த்து நிதானித்து செய்வது நல்லது. ரியல் எஸ்டேட்டில் வீடு மனை வாங்கிறது விற்கிறது அதெல்லாம் நல்லாயிருக்கும், யோகமாக இருக்கும். விவசாய விளைநிலங்கள் மூலமாக அளவு கடந்த லாபங்கள் வரும். பசுமாடு வைக்கிறது வாங்கிறது, மாட்டு பண்ணை வைக்கிறது, ஆட்டு பண்ணை வைக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு லாபகரமாக இருந்தால் கூட ஒரு இடத்த வாங்கி அதை கட்டினதுக்கு பிறகு நம்ம விற்கணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் மட்டும் ஒரு முறைக்கு பல முறை உங்களுடைய ஜாதகத்தில் அதற்குண்டான தசா புத்திகள் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஃபைனான்ஸு கொடுக்கறது வாங்கிறது அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், அது லாபகரமாக இருக்கும். இருந்தாலும் கூட நம்பிக்கைக்கு உரியவர்கள் அப்படின்னு நீங்கள் யார்கிட்டையும் உங்களுடைய பொறுப்பை ஒப்படைக்காதீங்க. உங்கள் மனசில் என்ன படுதோ அதை நீங்கள் செய்கிறது உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். மற்றவங்கள்ட்ட போயிட்டு ஆலோசனை கேட்பதை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் கணவனாக இருந்தால் மனைவியிடமும், மனைவியாக இருந்தால் கணவனிடமும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது. குழந்தைகளுக்கு செல்லம் கொடுக்கலாம், ஆனால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கண்டிப்பும் நீங்கள் சேர்த்தே குழந்தைகள் மீது செலுத்த வேண்டும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் இருந்த அச்சுறுத்தல் விலகினால் கூட தாயாருடைய அரவணைப்பு உங்களுக்கு கிடைப்பதற்கு தாயாரிடம் வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது என்பது நல்லது. மற்றபடி இந்த பயிற்சி, குரு பகவானுடைய பயிற்சி பல பாதகங்களை கொடுத்தாலும் சில அற்புதமான யோகங்களையும் உங்களுக்கு கொடுக்கும். 2024வது வருடம் அக்டோபர் மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு 2024வது வருடம், மன்னிக்கணும், 2024வது வருடம் ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு 2024வது வருடம் அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி வரையிலும், அதற்கடுத்தது 2025வது வருடம் ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி முதல் மே மாதம் 10ஆம் தேதி வரையிலும் விபரீத ராஜயோகம் என்கின்ற கூடிய ஒரு அற்புதமான யோகம், எதிர்பாராத பணம் வர்றது, திடீர் பண வரவு வர்றது, நமக்கு இனிமே எதுவுமே கிடைக்காது என்று இருந்த இழந்த சொத்துக்கள் திரும்ப வர்றது, தாயாருடைய வழி உறவுகளில் இருந்து வரக்கூடிய பாகப்பிரிவினை வரக்கூடியது, பூர்வீக சொத்துக்களை நிர்வாகம் பண்ணது, இது போன்ற ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
பதிவை முழுவாக பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஜோதிடம் தொடர்புடைய ஆலோசனைகள், சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் தரேன். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.